முறை இருக்கு பட்டியலின மக்கள் இன்னும் அந்த கொடுமை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க சக்கரபாணி கவுண்டர் ஒரு திராவிட இயக்கத்துல ஒரு திராவிட கட்சியை சார்ந்தவங்களுக்கு இந்த வார்த்தை வரலாமா அந்த கோயில் உள்ள பட்டியலின மக்கள் கூடாது எப்போ ஒண்ட வந்த பிடாரி ஊரு பிடாரியை வரட்டுதான் ஒரு பழமொழி சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர் தம்பி கவுண்டர் நாட்டாம கவுண்டர்னு ஒரு நாலு கவுண்டர் பேர் எழுதி நாலு சிலையை வச்சிருக்காங்க பட்டியலின சமூகத்துக்கு எஸ் எஸ்டிக்காக நான் கட்சி வச்சு நடத்தணும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா யாருமே வரலையே சிதம்பரம் நடராஜர் கோயில்ல என்னங்க நடக்குது திருவாசகம் பாட முடியாம இருக்கு இல்லையா மண்டபத்துல ஏறி அங்க மந்திரி இருக்கிற ஏரியாவிலே மிகப்பெரிய பெரிய திண்டாமல் கருவிமனை இருக்குது இது தெரியாதா உங்களுக்கு ஜனநாயகத்தோட நான்காவது தூண் ஐநூறு பேர் உட்கார்ந்து ஒரு நாள் ஃபுல்லா ஒண்ணா ஒரு மீடியா கூட தெரியாதா அடுத்தது கருவறை நுழைவு போராட்டம் எடுக்க போறோம் ரவுண்டர் கட்டினாரு காவல்துறை இட்ச அனுமதி கொடுத்தது சீமான கொடியும்தாங்க இருக்குது பிசிகா கொடியுந்தான் இருக்குது நீங்க சொன்னீங்க ஜான் பாண்டிய அன்ன போஸ்டரை கூட ஒன்னு பாத்தேன் இருந்தும் யாரும் அதை கேட்கலையே ஏன் வட மாவட்டங்களில் தீண்டாமல் இருக்காங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி அமைச்சு பார்க்க முடியுமா ஓட் பேங்க் போயிடுங்க சமீபத்தில் உங்க அமைப்பு சார்பாக உண்ணாவிரதம் இருந்தீங்க இல்லையா எதுக்காக உண்ணாவிரதம் இருந்தீங்க என்ன விஷயம் எங்க அமைப்பு வந்து தமிழ்நாடு ஆர்டிஏ அண்ட் சோசியல் ஆக்டிவிட்டிஸ் ஆர்கனைசேஷன் கடந்த ஆறு ஆண்டு காலமாக வந்து கம்யூனிஸ்ட பாதையில் போயிட்டு இருக்கோம் பல்வேறு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அதாவது அடித்தட்டு மக்களுக்காக நாங்க முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒன்னு என்ன போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்னா சமூக சிந்தனையுடைய என்னென்ன பண்றாங்க மக்கள் எங்க பின்தங்கி இருக்காங்க அவங்களுக்கு அரசோட திட்டங்கள் எங்கெல்லாம் போய் சேராம இருக்கு இதை வந்து முன்னெடுத்து நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம் இன்னொரு விஷயம் என்னன்னா எங்களோட வந்து ஆர்டிஐ தான் இதுக்கு எங்களுக்கு என்ன சப்போர்ட் கிடைக்குதுன்னா ஒரு ஏரியாவில வந்து பல்வேறு குறைகள் மக்கள் எடுத்துட்டு சொல்றாங்க இல்லையா அந்த குறைகளை நிவர்த்தி பண்றதுக்கு என்னன்னா ஆர்டிஐ போட்டு அதுல இருக்கிற மேட்ரு எல்லாத்தையும் எடுக்கிறோம் ரோடு சரி இல்லையா ஏறி இல்லையா பஞ்சாயத்துல என்ன நடந்திருக்கு எவ்வளவு ஃபண்டு ஒதுக்கி இருக்காங்க இது எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துட்டு அதை அரசு அதிகாரிகள்ட்ட போய் வைக்கிறோம் வச்சு இது மாதிரி மாதிரி இருக்கு இது பண்ணாம இருக்கு செய்யாம இருக்கு எல்லாம் செஞ்சு கொடுங்க இல்லைன்னா நாங்க வந்து மக்களை திரட்டி போராடுவோம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம் இந்த காலகட்டத்துல தான் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்துல வந்து கீரனூர்னு ஒரு வில்லேஜ் அந்த வில்லேஜில் வந்து பட்டியலின மக்கள் வந்து டாமினேஷன் அதிகம் அவங்க தான் அங்கே மெஜாரிட்டி கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டு ஓட்டு இருக்காங்க அவங்க வந்து காலங்காலமாக ஒரு கோயில் வழிபடுறாங்க கண்டியம்மன் கோயில்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் வந்து அவங்களே ஒரு பூசாரியை நியமித்து அரசு கோயில் தான் அது கவர்மெண்டோட கோயில் கவர்மெண்ட் ஒரு சில திட்டங்கள்லாம் அதில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த மக்கள் எல்லாத்தையும் அங்கே கோயிலில் மும்முரமாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா இடையில ஒரு சமூகம் வருது ஜாதி சமூகம் வருது நான் எப்படின்னா அந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தன் இந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தன் இந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தன் அந்த ஊர்ல இருக்கிறவங்க யாரும் கிடையாது உள்ளூர்கார உள்ளூர்காரவங்க யாருமே கிடையாது எல்லாம் வெளியூருக்காரவங்க ஏன்னா இவங்க பட்டியலின மக்கள் இல்லையா நசுக்கிறாங்க தென் மாவட்டங்கள் ஃபுல்லாவே வட மாவட்டங்கள் சாரி தென் மாவட்டத்தில் வட மாவட்டங்கள் ஃபுல்லாவே ஃபுல்லா நசுக்கப்படுறாங்க இரட்டை டம்ளர் முறை இருக்கு பட்டியலின மக்கள் இன்னும் அந்த கொடுமையை அனுபவிச்சிட்டு தான் இருக்காங்க சும்மா வந்து இரண்டு அரசுகளும் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நாங்கள் வந்து சிறுபான்மையின் மக்களை அரவணைக்கிறோம் அவங்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொடுக்குறோம் செய்கிறோம் வைக்கிறோம்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த தீண்டாமை ஜாதிய கொடுமை இன்னும் வந்து அந்த வட மாவட்டங்களில் இருந்துக்கிட்டு தான் இருக்கு கடுமையாக இருக்கு நிறைய வெளிப்படையாக சொல்ல நிறைய செய்தி நிறுவனங்கள்லாம் இதை வெளியிடாமல் வச்சுருக்காங்க எதுக்குன்னு தெரில ஒரு அதிர்ச்சி கலந்த ஒரு செய்தியாக இருக்குது நாங்கள் ஆய்வு செய்யும்போது இது மாதிரி இருக்கு ரெட்டை டம்ளர் முறை இருக்கு இதையான் வந்து வெளியே கொண்டு வரல இன்னும் அந்த தீண்டாமை சுவர் இதோட கதைக்கு வர்றேன் என்ன நடக்குன்னா அந்த கோயில வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த மூணு ஊர்ல இருந்தும் மூணு ஆதிக்க சக்தியினர் உள்ள வர்றாங்க வந்துட்டு அவங்களோட ஆதிக்கத்தை பயன்படுத்துறாங்க ஒரு சக்கரபாணி எம்எல்ஏ மஞ்ச அமைச்சர் இருக்காரு இல்லைங்களா குற்றவுத்துறையா உணவுத்துறை உணவுத்துறை அவரோட தொகுதி தான் அவரோட தொகுதியில அவரோட ஆதரவு இல்லாம இருக்காது ஏன்னா நாங்க வந்து அந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்கும் போதே அவரோட நெருக்கடி என்னன்னா இது இங்க நடக்கவே கூடாது காவல்துறைக்கு உத்தரவு போடுறாரு ஆனா காவல்துறை முன்னாடி வந்து அனுமதியை கொடுத்துட்டாங்க கொடுத்து டிஎஸ்பி லோக்கல் இன்ஸ்பெக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்க நீங்க நல்லா பண்ணுங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை நல்ல ஒரு இஷ்யூ தான் ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட் பண்ணுங்கட்டாங்க முதல் நாள் வந்து என்ன பண்றாங்க எங்க நிர்வாகிகள் எல்லாம் அவசர கொண்டு போறாங்க ஏங்க இது என்னன்னு கேக்கும்போது காவல்துறை தரப்புல இருந்தே வருது ஏங்க மந்திரியோட அழுத்தம் மந்திரியோட அழுத்தம் இதுக்கு என்னங்க ஜனநாயக முறைப்படி ஒரு அமைப்பு அரசியல் கட்சியே இல்ல எல்லா அரசியல் கட்சியும் அவங்க எதையும் வாங்கிட்டு விட்டுட்டாங்க அனைத்து கட்சிகளும் அந்த கிராமத்துல இருக்கு ஆனா யாருமே எட்டி கூட பாக்கல இந்த பிரச்சனையை முன்னெடுக்கல எல்லா அரசியல் அவங்க இருக்கும் போல இருக்கு அதனால ஒரு அமைப்பு ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன் நாங்க வந்து முன்னெடுத்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களை திரட்டுறோம் திரட்டி பண்ணும்போது அமைச்சரோட குறிக்கீடு என்ன சொல்றாரா ஒண்ணு இதை ரத்து பண்ணிடுங்க பேசி இல்லைன்னா உங்க போர்ஸ யூஸ் பண்ணுங்கிறாரா எப்படி காவல்துறையை தூண்டி விடுறாரு உங்களோட பலத்தை காட்டுங்க பல்வேறு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு அதுல வந்து உங்க பலத்தை காட்டுங்க அந்த தேர்தல் வரபோது நெருங்கிட்டு இருக்கு ஒரு மந்திரி ஏன்னா அந்த ஊர்ல வந்து பெருமான்மன மக்கள் வந்து இவருக்கு தான் வாக்களிச்சிருக்காங்க இவர் ஆக்சுவலி வேற சமூகம் ஆமா இவர் வேற இவங்க பட்டியலின மக்கள் இவங்கள்ட்டே வாக்கு வாங்கி தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்ம டெப்டி சிஎம் அங்க போயிட்டு வந்து அவரை தூக்கி பயங்கரமா பேசினாரு கவுண்டர் கவுண்டர் சொன்னாரு ஆஹ் அதேதான் அதேதான் அதே தான் இங்கேதான் வர்றேன் டெப்டி சிஎம் அங்க உட்காந்து சக்கரபாணி கவுண்டர்னாரு ஒரு திராவிட இயக்க வரலாற்றுல ஒரு திராவிட கட்சியை சார்ந்தவங்களுக்கு இந்த வார்த்தை வரலாமா என்ன சொல்றீங்க நீங்க ஜாதியர்கள் இல்லடி பாப்பாங்கிறீங்க நாங்க பெரியார் வழி வந்தவங்க அண்ணா வழி வந்தவங்கன்னு சொல்றீங்க உங்களுக்கு வெக்கமா இல்லையா இது காலனின்ற பெயரை கூட எடுத்துடணும் அப்படின்றாங்க இருக்கல்ல கூட இருக்கக்கூடாது ஜாதி பெயர் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல தெருக்கல்ல கூட இருக்கணும்னு சொன்னீங்க நீங்க வந்து சக்கரபாணி கவுண்டர் சக்கரபாணி கவுண்டருங்களே எதுக்கு இது வாக்கு வங்கியா அப்போ அங்கே இருக்கிற மக்கள் வந்து சக்கரபாணி கவுண்டருக்கு தானே போட்டாங்க அந்த ஜாதியை சொல்லப்படாதுன்னு நினைத்தேன் இவங்க சிஎம்ஏ சொல்ல வச்சிட்டாரு இன்னைக்கு அவர் ஆரம்பிச்சு வச்சதுதான் அவர் என்ன பண்ணுறாரு நெருக்கடி கொடுக்குறாரு நெருக்கடி கொடுத்தது பாருங்க ஒரு மீடியாவில் கூட வரல ஐநூறு பேர் மக்கள் அங்கே திரட்டி உண்ணாவிரது ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறோம் காலையில் பத்து மணிலேருந்து நாலு மணி வரையும் பந்தல் போடுறதுக்கு தடை கீழே சேர் போடுறதுக்கு தடை பாய் விரிக்கிறதுக்கு தடை மைக் செட்டுக்கு தடை இந்த தடை எல்லாத்தையும் உடச்சிட்டு நாங்க பந்தல் மட்டும் போட மற்றபடி சேர போட்டு போட்டு மைக் வச்சு பேசிட்டு இருக்கோம் ஒரு என்ன சப்ஜெக்ட்னா அந்த கோயில் உள்ள பட்டியலின மக்கள் போக கூடாது எப்போ ஒண்ட வந்த பிடாரி ஊரு பிடாரியை விரட்டு ஒரு பழமொழி அந்த பழமொழிக்கு ஏத்த மாதிரி எங்க இருந்தா வந்த மூணு பேரு அறநிலைத்துறை உதவி ஆணையர்கிட்ட போய் ஏதோ ஒரு இது அப்ரூவல வாங்கிட்டீங்க என்ன அப்ரூவலு நாங்கதான் அறங்காவலர் குழு தலைவர்னு யாரே இந்த மக்களை கூப்பிட்டும் கருத்து கேட்கல அறநிலைத்துறை யாருமே எதையும் கேட்காம இவங்கள நாங்க அரங்காவல குழுன்னு ஒரு லெட்டர் வாங்கினோன்ட்டு அந்த லெட்டரை வச்சு மதுரை கோர்ட்ல வந்து ஒரு டைரக்ஷன் அந்த டைரக்ஷன்ல ஒண்ணுமே இல்லை என்ன சொல்லிருக்காங்கன்னா இதுதான் சம்பவமா செவ்வொரு வச்சுக்க போறீங்களா அதை அலசி ஆராய்ச்சி பார்த்து யாருக்கு எது வருதுங்கிற எதுக்கு வைக்கிறாங்க அந்த இடத்த காப்பாத்துறாங்களா எந்த இடத்த சொந்தமான இடத்தை கோவில் வந்து அரசோட கட்டுப்பாடு கட்டுப்பாட்டுல இருக்கிற கோயில் அது எல்லா மக்கள் தானே வழிபட்டாங்க ஆமா இதை இவங்க என்ன பண்றாங்கன்னா கோயிலுக்கு அந்த பக்கம் அதாவது இவங்க சுவர் வைக்கிறது எப்படின்னா அது தீண்டாமை சுவர் தான் ஏன்னா இந்த பட்டியலின மக்கள் தான் அந்த பக்கம் விவசாயம் பண்றாங்க ஒன்பதாயிரம் ஏக்கர் விவசாயம் நடக்குது தொள்ளாயிரம் ஏக்கர் அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு இவங்க போக முடியாது ஆடு மாடு கோழி மேக்க எதுக்குமே போக முடியாது போட்டு அரைச்சிட்டான் ஒரு முந்நூறு ஐநூறு அடி நீட்ல ரோடு

அவரு காலங்காலமா பூஜை செஞ்சுட்டு இருக்கிறோம் அங்க இருந்து அப்புறப்படுத்துறாங்க எப்படி அப்புறப்படுத்துறாங்க யோ வட்டியலின மக்களை வந்து அர்த்த மண்டபம் வரையும் அனுமதிக்க கூடாது வந்தாங்களா வாசல்னு சாமியை எட்டி பார்த்து கும்பிட்டுட்டு வேணும் நீ அனுமதிச்சுன்னா வேலைக்கு வேட்டுன்ட்டாங்க இவர் என்ன பண்றாரு இவ்வளவு காலமா நான் இருக்கேன் நீ என்ன சொல்றது சொல்லிட்டு மக்களை அனுமதிக்கிறார் கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ள அனுமதிக்க உடனே என்ன பண்றாங்க இவங்களே போய் கோயில் ஒரு நாள் பூட்டி இருக்கும்போது பூட்ட உரைச்சி இவங்க போய் உள்ள ஒருத்தரை வந்து பூசாரி அணியமிச்சுட்டு அவர் வெளியே அனுப்பிட்டாங்க இவரால் போய் கேட்க முடியல ஏன்னா மெஜாரிட்டி இல்ல பட்டியலான சமூகம் மெஜாரிட்டி இருக்கு இருந்தாலும் அந்த காலனி ஆதிக்கத்தை என்ன இருக்காங்க அந்த அவங்க காலனி என்ன அதனால மக்கள் வந்து உள்ள போமா அப்படியே இருக்காங்க இதுல இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா அந்த கவுண்டர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க உள்ள அந்த கோயில் உள்ள சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர் தம்பி கவுண்டர் நாட்டாம கவுண்டர்னு ஒரு நாலு கவுண்டர் பேரை எழுதி நாலு சிலைய வச்சிருக்காங்க அவங்கதான் இந்த கோயில கட்டதா

கொண்டு வந்தாங்க உள்ள இவங்க இப்ப வந்து பட்டியலின மக்கள் உள்ளயும் போக முடியாது இந்த பக்கம் ஆடு மாடு மேய்க்க போக முடியாது விவசாயம் பண்றதுக்கும் போக முடியாது மொத்தமா அவங்க வாழ்வாதாரம் ஃபுல்லா காலி பண்ணி காவல்துறைக்கு தெரிஞ்சு நடந்ததா சார் இந்த சோழ அரசுக்கே ஏங்க மந்திரியை சார்ந்தவர்கள் அவர் வந்து சிட்டிங் மந்திரி அவரு அண்ணா சக்கரபாணி தான் அங்க மந்திரியா இருக்காரு எப்படி தெரியாம இருக்கும் இல்ல ஆப்போசிட் தரப்பு நம்ம மக்கள் வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் நம்ம மக்கள் எல்லா இடத்துலயும் புகார் கலெக்டர் கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க

இல்லையே நாங்கதான் கலாயம் செஞ்சுடுதானே அங்காவது வரைக்கும் செய்திகள் போகலையான கேக்க வர எல்லாருக்கும் தகவல் சொல்லிட்டாங்க எல்லா கட்சியும் அங்க இருக்காங்க ஆனா யாருமே செய்யல நாங்க மக்களை வந்து தரவா நாங்க எல்லா விஷயத்தையும் விசாரிச்சிட்டு எல்லாம் கேட்டுட்டு தானே நாங்க வந்து உண்ணாவிரதத்தை அங்க மூவ் பண்றோம் எல்லா விஷயமும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உண்ணாவிரதத்தை நாங்க போறோம் அப்போ வந்து யாரும் வரலையே ஒருத்தர் யாரும் யாரும் வருவாரே யாருமே வரலங்க யாருமே வரல சும்மா சொல்லிக்கலாங்க பட்டியல் சமூகத்துக்கு எஸ் எஸ்டிக்காக நான் கட்சி வச்சு நடத்துறேன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம அண்ணன்கள் நிறைய பேர் இருக்காங்க மதிப்பிற்குரிய எல்லாருமே இருக்காங்க ஆனால் யாருமே வரலையே வந்தா தானே அங்க நாங்கள்லாம் பயணிக்கிறோம் நாங்கள் வந்து ஒரு அரசியல் சார்பற்ற அமைப்பு ஒரு ஜாதி மதம் இல்லாத அமைப்பு அன்னைக்கு பாருங்க பட்டியலின சமூக மக்களுக்காக அனைத்து ஜாதியினரும் எங்கள் அமைப்பில் இருக்கிறவங்க அங்கே உட்காடுறாங்க உண்ணாவிரதம் எங்க அமைப்பு அப்படி கட்டமைச்சிருக்காங்க ஜாதியே அங்கே வரக்கூடாதுன்னு எல்லாரும் அடிச்சு புடிச்சிட்டு இப்போ திருவண்ணாமலை விருதுநகர் மதுரை கோயம்புத்தூர் எல்லாத்துலேயும் அஞ்சு பேர் வாங்க வாங்கப்பான்ட்டோம் எல்லாருமே வந்துட்டாங்க வந்து எல்லாருமே வந்து இதை எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும் மைக்கில் பேசுறதுக்கு கொடுத்தோம் போலீஸ் எல்லாம் வீடியோ எடுத்தது இது மாதிரி அந்த தீண்டாமை சுவர் அதாவது ஒரு பட்டியலின மக்களை யாரு தடுத்து என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு பேர் தீண்டாமை தான் ம் பட்டியலின மக்களை வந்து நேருக்கு நேராக பேசும்போதே ஒரு தகாத வார்த்தையில பேசினாலே அது தீண்டாமை அந்த எஸ்எஸ்டி ஆக்ட் வந்து உள்ளே வருது அந்த அடிப்படையை பார்த்தா இது தீண்டாமை சுவர் தான் இப்ப அந்த கோவிலுக்குள்ள அனுமதிக்கிறாங்களா இல்லையா சார் கோவிலுக்குள்ள மக்கள் இப்ப அனுமதி இல்ல அர்த்த மண்டபம் அமதியா இருக்குதா உள்ள என்ட்ரன்ஸ்ல போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் உள்ள போய் அர்த்த மண்டபத்துல நிக்க முடியாது கோவில் திறந்துதான் இருக்கு கோயிலு அவங்க திறந்த திரௌபதி மாதிரி லாக் பண்ணலாம் இல்ல என்னங்க திரௌபதி இல்ல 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 அத எப்படி திறக்குறாங்கன்னா அவங்க திறக்குறதுதான் ஓகே யாரு அந்த பா ஆதிக்க சமூகம் இருக்கு அவங்க அமைத்து அமைத்த அந்த பூசாரி வந்து திறந்து அவரு கொஞ்ச நேரம் இருப்பாரு இருக்கும்போது இவங்க போய் சிதம்பரம் நடராஜர் கோயில்ல என்னங்க நடக்குது உம் திருவாசகம் பாட முடியாம இருக்கு இல்லையா மண்டபத்துல ஏறி ஆமா அதே கொடுமை தான் அங்கே நடக்குது ஏன்னா உள்ளூர்காரன் அவன் உள்ள அவன் போக முடியல எங்க இருந்த வெளியூர்காரன் வந்து உட்காந்துட்டு என்னதான் கோயில்னு சொல்லிட்டு இருக்கான் நீதிமன்ற உத்தரவு ஒண்ணுமே இல்ல இந்த உத்தரவு காட்டிட்டு இருக்கான் டிஎஸ்பி படிச்சு பார்த்தே சொல்றாரு இதுல ஒண்ணுமே இல்லையங்கிறாரு காவல்துறை சப்போர்ட் பண்றாங்க ஆனா என்ன பண்றாங்க மக்களுக்காகவும் ஜனநாயக முறைப்படி போராடுறதுக்கும் காவல்துறை அனுமதி கொடுத்தது எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஆதரவு கொடுத்தாங்க ஆனா மந்திரி தான் இருக்குது அவங்களுக்கு ஒரு அழுத்தம் மந்திரி குடுக்கறாரு அவங்க வெளிப்படையா சொல்ல போனா மந்திரி சக்கரபாணி தான் குடுக்கிறாரு வேற யாருமே இல்ல இதுதான் நடந்துகிட்டு இருக்கு இது வந்து நம்ம சிஎம் காதுக்கு போகுதா ஆட்சியில இடத்துல இருக்கிறவங்களுக்கு போதா அண்ணன் சேகர் பாபு போதான்னு ஒண்ணுமே என்னன்னு தெரியல நீங்க சந்திச்சு மனு ஏதாவது கொடுத்துருக்காங்க நாங்க இனிமேல ஆரம்பி இவங்கதான் அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியர் தானே மாவட்ட ஆள்றாங்க அவங்கள்டே கொடுத்தாச்சுங்க இந்த அறநிலையத்துறையிலயும் கொடுத்துருக்காங்க அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லைங்க விசாரிச்சாங்களா ஏதாவது விசாரணையே கிடையாது எல்லாம் வந்து கிணத்தில் போட்ட கல்லா தான் அந்த மக்களை வேணா கூட்டம் வந்து உரம்பாரு அவங்க ஸ்டேட்மெண்ட் எதுக்கு வந்து நாங்க ஒரு தனியார் அமைப்பு நாங்க போய் உட்கார மக்கள் எதுக்கு அவ்வளவு பேர் திரண்டு வர்றாங்க அதுலேயும் கொஞ்சம் அப்படி ஸ்ப்ளெட் ஆகி போறாங்க அது அது அவங்க வேற எது அரசியல் நோக்கம் அண்டா குண்டா கூலை எல்லாம் ஏதோ அதுக்கு மாதிரி தான் கொடுத்தாங்களா ஒரு பத்து ரூபாய் முடி நம்ம டெப்டி சிஎம் போனார் இல்லையா அந்த சொன்னார் நம்ம சக்கரபாணி சக்கரபாணி கவர்னர் சொன்னார் இல்லையா அன்னைக்கு தான் அண்டா குண்டாலாம் கொடுத்தாங்களா அரசு நல்லா செயல்படுதுங்க இந்த விஷயத்துல என் கோட்டை விடுறாங்க பெரியார் மண்ணுங்க இது இப்ப நாங்களே வந்து எல்லாத்துக்கும் எதிராக தான் இருக்கோம் தீண்டாமை ஒழிகன்னு சொல்லிட்டு ஒரு பேரணிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம் ஜாதி மதமற்ற சமுதாயம் படைப்புன்னு சொல்லிட்டு ஒரு பேரை ரெடி பண்ணிட்டு இருக்கான் அரசாங்கம் எந்த எல்லாம் நல்லா இருக்கு வரவேற்கிறான் ஆனா உங்க மந்திரி இருக்கிற ஏரியாவிலே மிகப்பெரிய தீண்டாமை கடிமணி இருக்குது இது தெரியாதா உங்களுக்கு யாரும் தெரியப்படுத்தியா இன்னொரு வெக்கக்காரான விஷயம் ஜனநாயகத்தோட நான்காவது தூணு ஐநூறு பேர் உட்கார்ந்து ஒரு நாள் முள்ளா ஒன்னா இருந்திருக்கிறா ஒரு கூட தெரியாதா வந்து எடுக்க மாட்டாங்களா போட நாங்களே எடுத்து சோசியல் மீடியாவில எப்படி போட்டுக்கிறோம் அது

தீண்டாமை ஒரு பாவ தீண்டாமை ஒரு பெருங்குற்றம் தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல்னு தந்தை பெரியார் சொன்னாரு அந்த புடிச்சிக்கிட்டு நீங்க வந்து எங்க பாட்டன் பெரியாருன்னு சொல்றீங்க கேளவம் பெரியாருன்னு சொல்றீங்க மதிய கையெழுத்த அப்படித்தானே சார் போட்டிருக்கிறாரு ராமசாமி நாயக்கர் தானே கையெழுத்து போட்டிருக்கிறாரு அத வந்து அரசு அவர் ஒருவேளை நாயக்கர் ஜாதி பெயர்ன்றத மறந்திருப்பாரோ மறந்திருக்க அவர் அன்னைக்கு போடும்போது அப்படிதான் போட்டாரு இப்பதானே இவங்க எல்லாரும் சேர்த்துக்கல இப்ப நாலா ஜாதி மறுப்பு திருமணம் தாங்க அதுக்கு தாங்க வந்து சமுதாய விரிவுரைன்னு கொண்டு வரோம் தமிழ் மண்ணு பெரியார் மண்ணுன்னு நம்ம மாறு தட்டிக்கிறோமே எதை வச்சு மாறு தட்டிக்கிறோம் பட்டியலின மக்கள்னா அங்க ரோட்ல கிடக்குறான் சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறான் உள்ள நுழைய விட மாட்டேங்கிற நாங்க இப்ப அடுத்த கட்டம் என்ன பண்றோம்னா இப்போ பாத்துட்டே இருப்போம் இப்போ வந்து அறநிலையத்துறை மந்திரியை பார்க்க போறோம் ஆணையரை பார்க்க போறோம் சிஎம்முக்கு அப்பாயின்மெண்ட் கேட்கறோம் தரமாட்டாங்க அதெல்லாம் ஏன்னா அண்ணா அங்க சகரபாணி என்ன இருக்காரு இதெல்லாம் சரி வரலன்னா அடுத்தது கருவறை நுழைவு போராட்டம் எடுக்க போறோம் மக்களை கொண்டு போய் நேரம் ஓ சாமி தானே ஓ சில தானே ஓ குல தெய்வம் தானேயா ஓர் தெய்வம் தானே உள்ள போ போயிட்டு உட்காரு மொத்த சேர்த்து கிடி இருபது அடி சேர் இடிச்சு விட்டுருக்காங்க அன்னைக்கு இந்த இசு இசுக்கு முன்னாடி விடிஞ்சா வந்து ஒன்னா வருதான் அன்னைக்கு நைட்டு ஏழு மணிக்கு போய் இருபது அடி சேர இடிச்சுட்டு யாரும் இடிச்சது காவல்துறை போய் இடிக்குது ஏன் இடிச்சாங்க உண்ணாவிரத்தை நிறுத்தணும்ல இதான் யாரு உங்க கோரிக்கை அந்த கவுண்டர்ஸ் இடிச்சது காவல்துறை ஆமா யார் அனுமதியில கட்டினாங்க கவுண்டர் கட்டினாரு காவல்துறை இடிச்சாரு அனுமதி கொடுத்தது அவர் தான் கொடுத்தாரு அவர் தானே பாதுகாப்பு ஜேசிபியா போகுதாம் போலீஸ் ஃபுல்லா நிக்குதாம் எல்லாம் பெண்கள் என்ன பண்ணுவாங்க பட்டியலின சமூகம் இருக்க இருக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட ஜென்மங்க ஏன்னா ஆண்டாண்டு காலமா அடிமை வாழ்க்கை வாழ்ந்தாங்க இல்லையா அதை இன்னும் பயன்படுத்திட்டு இருக்காங்க எழுபத்தி வருஷம் ஆகி அண்ணன் சீமான் காத்துக்கு எல்லா அண்ணனுக்கும் தெரியுங்க தெரியாமல்லை சீமான அண்ணன் கொடியும் தான் இருக்குது பீசிகா கொடியும் தான் இருக்குது நீங்கள் சொன்னீங்க ஜான் பாண்டிய அண்ணன் போஸ்டரை கூட ஒன்று பார்த்தேன் எல்லாரோட போஸ்டர் எல்லாரோட கொடி எல்லாமே இருக்கு இருந்தால் யாரும் அதை கேட்கலையே எல்லாரும் என்னை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்களா அந்த போக கோவிக்கடாதுன்னு என்னங்க அரசியல் ஒன்றுமே புரியலையே இன்னும் பாருங்கள் அடுத்த இன்டர்வியூவில் இரட்டை டம்ளர் முறையை பட்டா வெளிச்சது கொண்டு வரேன் இன்னும் இரட்டை டம்ளர் முறை இருக்கு வெளியூர் காரணம் அங்க வாங்க இல்லை இதான் குடிக்கணும் நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு ஏன்னா சமூக நீதி பேசக்கூடிய கட்சி தான் ஆட்சியில் இன்னைக்கு ஆமா அந்த ஆட்சியில இப்படி ஒரு அவல நிலையா ஆமாங்க எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா இது மேலிடத்துக்கு சிஎம் நாலேஜுக்கு போகுதா என்னன்னு தெரியல ஏன்னா இது இவங்களே எல்லாத்தையும் மடக்கி வச்சுக்கிறாங்களா சிஎம்க்கு ஒருவேளை கவுண்டர் அப்படின்றது ஜாதி என்று தெரியாத ஒருவேளை அதனால மேடையில பேசிட்டு வரும் அது எப்படி தெரியாமலாம் பேசுவாங்க உதயநிதி உதயநிதி அவரு மாதிரி இன்னைக்கு டெப்டி சிஎம் மாதிரி பயங்கரமா நம்ம தளபதி அவர்கள் சிஎம் இருக்காங்களா அவங்க அந்த வயசுல எல்லாம் எப்படி வந்து அரசியல நுழைஞ்சு அதிரடியா வந்தாங்களோ அது மாதிரி வந்துட்டு இருக்காரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் அறிவிக்கிற திட்டங்களும் நல்லா இருக்கு பல்வேறு விஷயங்களை வரைய ஆளுங்கட்சியில ஆனா இன்னும் இந்த தீண்டாமை ஒழிக்கலங்கிறது தான் மிகப்பெரிய வரலாற்று தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்றாங்க கையில கயிறு கட்டுறது இந்த திண்ணீர் எல்லாம் பூசி வருது இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது கூடாது மாணவர்கள் மத்தியில ஜாதி என்ற ஒரு விஷயத்த கொண்டு வராதிங்க அப்படின்னு சொல்லி பேசிக்ல இருந்து அத கொண்டு வராங்களே உங்கள் அமைச்சர்கள் மத்தியில மட்டும் ஜாதி இல்லங்க மாணவர்கள் மத்தியில ஜாதி வேண்டாம் நம்ம மேனால் நீதிபதி சந்துரு ஐயா அவங்க தோழர் சந்துரு தான் அதோட அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க அதுக்கெல்லாம் ஒரு கமிட்டி போட்டிங்க அறிக்கையை சமர்ப்பிச்சேன் இன்னைக்கு உங்களால முடியுமா இதே வந்து வட மாவட்டங்களில் தீண்டாமை இருக்காங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி அமைச்சு பார்க்க முடியுமா ஓட் பேங்க் போயிடுங்க நிலைமை எப்படி இருக்கு பாருங்க ஏன் இதே முன்னாள் சி எடப்பாடி இருக்காரு அவர் நாள் குரல் கொடுக்கல எல்லாம் ஒன்று ஒன்றா ஒட்டுது அதாவது பல ஆண்டு காலத்துக்கு அப்புறம் சமூக நீதியை தொடர்பான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறோம் நாங்கள் இதான் உண்மை பட்டியலின மக்களுக்காக பல ஆண்டுகளுக்கு அப்புறம் அரசியல் அமைப்புகள்லாம் செய்யாதத நாங்க ஒரு தனியார் அமைப்பு இப்போ முன்னெடுத்து செய்ய போறோம் இதுக்கு தீர்வு தான் சென்னையில மிகப்பெரிய பேரணி ஆரம்பிக்க போறோம் இப்போ பல்லாயிரம் மக்களை திரட்டி தேர்தலுக்கு முன்னேடி அப்போ வந்து இந்த இவங்க எல்லாம் என்ன வாக்குறுதி கொடுக்கறாங்கிறத பாக்கணும் இப்போ அந்த மக்களுக்கு பாதுகாப்பு வேணும் இப்போ இதான் இப்போ நடந்துருக்கு பீஸ் கமிட்டி போட்டிருக்காங்க பீஸ் கமிட்டியில என்ன பண்ணியிருக்காங்க ஐம்பது பேர் உட்கார் பட்டியலின மக்கள் இவங்க மூணு பேர் வந்திருக்காங்க கவுண்டர்ஸ் மூணு பேர் வந்துட்டு இதெல்லாம் எங்களுக்கு செல்லாது நாட்டாங்க படத்தில் பேசுற மாதிரி பேசி போயிருக்காங்க இதெல்லாம் எங்களுக்கு எந்திரிச்சு போயிட்டாங்களா டிஎஸ்பி உட்கா இருக்காரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு தாசில்தார் உட்கார் கலெக்டர் உக்கா இருக்காரா அவங்க மேல எந்த நடவடிக்கையும் இல்லை ஏன் அண்ணனோட அழுத்தமா என்னன்னு தெரியல சக்கரபாணி அண்ணா அழுத்தமா என்னன்னு தெரியல நல்லா வந்து மீடியாவில் அழகா பேசுறாரு சக்கரபாணி அண்ணா அருமையா பேசுறாரு அப்படி இப்படின்னு அடிச்சு தள்ளுறாரு ஆறு முறை அந்த தொகுதி எம்எல்ஏ எவ்வளோக்கும் முப்பது வருஷம் எம்எல்ஏவா இருக்கிறாங்க அப்படி இருக்கிற ஒரு தொகுதியில் என்ன தீண்டாமை இருக்குன்னா என்ன எங்க யாருக்கிட்ட போய் கேக்குறது ஆகையால் அரசுக்கு எதிராக நடத்தல எந்த அரசுக்கு எதிராகவும் நடத்தல எங்க மக்களுக்கு எதிராக யார் வந்து ஒரு புதுசா ஒண்ணு புகுத்துறாங்களோ அதுக்கு எதிராக நாங்க வந்து அமைப்பு கொண்டு போறோம் ஒரு காலமும் அரசியல் கட்சியாகவும் கொண்டு போக மாட்டோம் எந்த அரசியல் கட்சி கூட சேர்ந்து மோனடிக்க மாட்டோம் கூட்டணியும் போட மாட்டோம் எந்த எதுவுமே கிடையாது அதனால கடைசியா ஒரு விஷயம் என்னன்னா தமிழக அரசு உரிய நடவடிக்கை இதை எடுக்கணும் தேர்தலுக்கு முன்னாடி இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே நாங்க வந்து சென்னையில மிகப்பெரிய பேரணி நடத்தி நீதிமன்றத்துல போய் தீர்வு என்னன்னு கண்டுப்போம் ரொம்ப ரொம்ப நன்றி தோழர்